மகாபாரதத்தில் கர்ணனின் முதல் மூன்று வசனங்கள். 1. அரசவையில் அவமதிக்கப்படும்போது கர்ணன் துரியோதனனுக்கு உதவ முன்வந்தார், மேலும் அவரை தேரோட்டியின் மகன் என்று குறிப்பிடும் திரௌபதியால் அவமதிக்கப்படுகிறார். அதற்கு கர்ணன் நான் ஒரு சூதபுத்திரனாக இருக்கலாம், ஆனால் நான் ஒரு சிறந்த போர்வீரன். போரிடும் வலிமையும் திறமையும் என்னிடம் உள்ளது என்றார். 2. துரியோதனனைச் சந்திக்கும்போது: துரியோதனா, நான் நீண்ட காலமாகத் தேடி வந்த மரியாதையை நீங்கள் எனக்குக் கொடுத்திருக்கிறீர்கள். இந்தப் போரில் நான் ஒரு நண்பனாகவும் சகோதரனாகவும் உங்களுடன் நிற்பேன். 3. அவர் அர்ஜுனனை சந்திக்கும்போது: போர்க்களத்தில் கர்ணனும் அர்ஜுனனும் ஒருவரையொருவர் எதிர்கொள்கின்றனர். அர்ஜுனா, நீ என் மிகப்பெரிய போட்டியாளர், ஆனால் நினைவில் கொள், நான் பின்வாங்க மாட்டேன். நான் என் மரியாதைக்காகவும் என்னை எப்போதும் ஆதரித்தவருக்காகவும் போராடுவேன் என்றார்.